ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருமொழி சீதக்கடல். குழந்தை கண்ணனது திருமேனி அழகை பாடும் பாசுரங்கள். முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும், முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்திப்பதித்து தலைப்பிதற் போலெங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள், பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவ காணீரே, ஒத்திட்டிருந்தவ காணீரே, ஒண்ணுதலீர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்திப்பதித்து தலைப்பிதற் போலெங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவ காணீரே, ஒண்ணுதலீர் வந்து காணீரே. பனைத்தோளிளவாச்சி பால் பாய்ந்த கொங்கை, பனைத்தோளிளவாச்சி பால் பாய்ந்த கொங்கை அனைத்தார உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும், இணைக்காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவ காணீரே, கணைக்கால் இருந்தவ காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. இணைக்காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும், இணைக்காலில் வெள்ளி தலை நின்றிலங்கும் கணைக்கால் இருந்தவ காணீரே, கணைக்கால் இருந்தவ காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. ஓம் நமோ நாராயணாய நமக.